ரொம்ப டெவலப் பண்ணிருக்காங்க அப்படின்னு அவரு.
இந்த தொகுதியிலே பிறந்து வளர்ந்து எனக்கும் ஒரு கனவு இருக்கிறது. செயலாளர்கள் ராஜா அவர்களே, திரு.
இம்பார்ட்டண்ட் ரிக்குவயர்மெண்ட் இருக்கா, இந்த டெக்ஸ்டைல் நிறுவனங்களுக்கு இருக்கலாம், அலைட் செக்டர் இருக்கலாம், அதுக்கான ஆல்சோ சஜஷன்ஸ் கருத்துரை நீங்கள் கொடுத்துட்டு இந்த விஷன் டாக்குமெண்ட்ல போடுற. ஏற்கனவே முன்னாள் அமைச்சர் சொல்லியிருக்காங்க, உடுமலை பொறுத்த வரைக்கும் ஒன் ஆஃப்.
அதை சிறப்பாக அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு நாம் எப்படி செயல்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு இந்த கலந்தாய்வு கூட்டத்தை மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அறிவித்து ஒவ்வொரு மாவட்டமாக இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. ஏற்கனவே உங்கள் கனவை சொல்லுங்க திட்டம் மூலம்.
அரசின் கவனத்திற்கு கொண்டு வருகிற நேரத்தில் நிதி நிலைமைக்கேற்ப, அதனுடைய சூழ்நிலைக்கேற்ப படிப்படியாக, ஏனென்று சொன்னால் நம்முடைய அனைத்து திட்டங்களையும் ஒரேடியாக முழுமையாக நிறைவேற்ற முடியும் என்ற சூழ்நிலை இயலாது என்பதை நீங்கள் எல்லாம் அறிவீர்கள். படிப்படியாக நம்முடைய வீட்டில் கூட ஒரு சில வேலைகள் இருக்குமானால் எது முக்கியமோ அதை முதல்ல செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை தேவை இருந்தால் அதை செய்கிறோம். அங்கே இருக்கக்கூடிய நம்முடைய பொருளாதார சூழ்நிலைக்கு ஏற்ப தான் அதையும் படிப்படியாக நாம் நிறைவேற்றிக் கொள்கிறோம்.
வழங்கப்பட வேண்டும். விவசாயிகளுடைய பட்டு வளர்ச்சித்துறையை மேம்படுத்தி இங்கே ஒரு உடுமலைப்பேட்டை பகுதியிலே பட்டு வளர்ச்சியிலே நாம் முன்னிலையிலே இருக்கின்றோம். அந்த வெண்பட்டு கூடு உற்பத்தி செய்து கொண்டிருக்கின்றோம். அந்த வெண்பட்டு கூடு உற்பத்தி ஆலையை உடுமலைப்பேட்டையிலே துவங்கி கொள்ளேகால், ராம்நகர் பகுதிகளிலே நமது பட்டுக்கூடுக்கு அதிக விலை கிடைக்கின்றது. உடுமலைப்பேட்டையிலே கிடைப்பது கிடையாது. அதற்கு ஒரு வழிவகை செய்ய வேண்டும்.
ஆஹ் பெண்கள் முன்னேற்றம், பெண்கள் முன்னேற்றம்னா பழைய கான்செப்ட் எல்லாம் கிடையாது. ஸோ இந்த முறை நாங்கள் வந்து முன்வைக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெட்வொர்க்கிங் அப்படின்னு சொல்கிறோம், கான்டாக்ட் கேபிட்டலிசம். ஸோ இது வந்து இப்போ நிறைய ப்ரைவேட் ஆர்கனைசேஷனில் நடந்திருக்கு. ஆனால் தமிழக அரசு மூலமாக அனைத்து மகளிர்களுக்கும் அந்த உமன் நெட்வொர்க்கிங்கை வந்து கொண்டு வந்து கொடுத்தா இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ that கான்டாக்ட்ஸை நாங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம். ஸோ that அவங்களுக்கும் நிறைய விஷன் நிறைய கிடைக்கும். அது வந்து கவர்மெண்ட் சப்போர்ட் பண்ணும்போது இன்னும் எல்லா டிஸ்ட்ரிக்ஸையும் நாங்கள் கவர் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் அதர் ஸ்டேட்ஸ் கூட டைஅப் போட்டு அங்கே இருக்கிற இப்போ தமிழ்நாட்டுக்கு ஒரு கல்ச்சர் இருக்கும், ஆஹ் தெலுங்கானாக்கு ஒன்று இருக்கும். ஸோ கவர்மெண்ட் ஸ்கூல்லே நம்ம போட்டு பண்ணும்போது நெட்வொர்க் ரொம்ப பெருசாகும். உமன்ஸ்க்கு வந்து இன்னும் டெவலப்மெண்டல் ப்ரோக்ராம் நிறைய கிடைக்கும். அண்ட் ஸ்கில் டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம்ஸ் ரொம்ப இப்போ ப்ரைவேட் ஆர்கனைசேஷன்லாம் போனால் நிறைய செலவுகள் பண்ணி நிறைய மென்டார்ஷிப் ப்ரோக்ராம் நாங்கள் அட்டன் பண்ணுறோம். ஸோ அது வந்து தமிழக அரசை அஹ், பணிஞ்சு கேட்டுக்கிறேன். நிறையா அதை நம்ம ஃப்ரீயாக நம்ம பண்ணி கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஸோ that நம்ம நிறைய உமன் ஆண்டர்பிரினர்ஸை கொண்டு வரலாம். அதே மாதிரி திருப்பூர் மாதிரி ஒரு தொழில் நகரத்தில், இது சோஷலிசம் கிடையாது, நம்ம தமிழக முதல்வர் ஐயாவுடைய கனவு.
சரி, தொழில் கண்காட்சிகள், வேலைவாய்ப்பு முகாம் மற்றும் பெரிய மாநாடு நடத்துகிறாங்கன்னு சொன்னால் டெம்பரரி ஷெட்டு தான் போட்டுருக்குறாங்க. அதுக்கு வந்து பர்மனன்ட் சொல்யூஷன் கோயம்புத்தூர்ல எப்படி கொடிசியா இருக்குதோ அந்த மாதிரி திருப்பூருக்கு ஒரு ஒடிஷா மாதிரி ஒன்று ஆர்கனைஸ் பண்ணிங்கன்னா சிறப்பாக இருக்குங்கய்யா. அடுத்தது பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டாக வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கு ஒரு சின்ன சொல்யூஷன். கிட்டத்தட்ட முப்பத்தி நான்கு லட்சம் மக்கள் தொகை இருக்கிறதுல திறக்கழிவு, கழிவு நீர், சுற்றுச்சூழல் மாசுபாடுங்கிறது பெரிய இஷ்யூவாக இருக்குது. அதுக்கு நிரந்தர சொல்யூஷனாக சயின்டிஃபிக்காக குப்பையை வந்து பிரிக்கிறது, வேஸ்ட்டு டு எனர்ஜி பிளான்ட், வீடு மற்றும் தொழிற்சாலையை வந்து கழிவுநீரை சுத்திகரிக்கிறதுக்கு ஒரு system, solid waste management system, இதெல்லாமே நிற நடைமுறைப்படுத்தணும்னு அமைச்சர் மூலமாக அரசுக்கு கேட்டுக்கிறேன். நன்றி.
இங்கே அன்பு சகோதரர் இங்கே உரையாற்றினார்கள். ஏற்கனவே நான் பேசுகிற பொழுது அது விடுபட்டு விட்டது. இப்போ நெருப்பெரிச்சல் பகுதியில் ஏறத்தாழ சுமார் அரசு புறம்போக்கு கல்லார்குட்டை புறம்போக்கு என்கிற பகுதியில் சுமார் பதினைந்து ஏக்கர் கண்டறியப்பட்டிருக்கிறது. அது ஏற்கனவே நம்ம டீ அசோசியேஷனில் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த பகுதியில் ஒரு துணை மின் நிலையம் அமைப்பதற்கான கோரிக்கை இருந்தது. இருந்தாலும் இப்போதைக்கு முதல் கட்டமாக ஒரு பதினஞ்சு ஏக்கர் நம்முடைய குப்பைக்கு நிரந்தர தீர்வு ஏற்படுத்துகிற வகையில் கார்ப்பரேஷன் மூலமாக நம்முடைய வணக்கத்துக்குரிய மேயர் அவர்களும், நம்முடைய மாநகராட்சி ஆணையர் அவர்கள், மண்டல தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள்லாம் இணைந்து அந்த பணிகளை
என்பது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த வகையில் திருப்பூரினுடைய போக்குவரத்து நெருக்கடி என்பது வந்து யாருக்கும் தெரியாததில்லை. நகரினுடைய வளர்ச்சிக்கு தகுந்தது மாதிரி, தொழிலின் வளர்ச்சிக்கு தகுந்த மாதிரி அந்த போக்குவரத்து நெருக்கடிகளை குறைப்பதற்கான வழிவகைகளை அரசு ஆராய வேண்டும் என்பது எங்களுடைய முதல் கோரிக்கை. அப்படி குறைக்கணும்னு சொன்னால் அதுக்கான முதல் படியாக பொது போக்குவரத்து வசதிகளை மக்கள் வந்து தங்களுடைய தனித்தனி வாகனங்களில் பயன்படுத்துறதை குறைச்சிக்கிறதுக்கும் பொது போக்குவரத்து வசதிகளை அதிகப்படுத்துறது, மின்சார பேருந்துகளை இயக்குவது, அதுவும் குளிரூட்டப்பட்ட பேருந்துகளை இயக்குவது என்பது பப்ளிக் வந்து அதிகமாக பொது போக்குவரத்தை பயன்படுத்துறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அரசு இதை பரிசீலிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை. அதுபோக திருப்பூர் கோயம்புத்தூர் என்று திருப்பூர் கோயம்புத்தூர் ஈரோடுகளை இணைக்கிற வகையில் ஒருங்கிணைந்த மெட்ரோ ரயில் திட்டம் ஏற்கனவே அது சிக்கலுக்குரிய ஒன்றா இருக்குது, தமிழக அரசின் விருப்பமாக இருந்தால் கூட. ஆனாலும் எதிர்வரும் காலங்களில் வாய்ப்பு இருக்கும்போது திருப்பூர் கோவை ஈரோடை இணைக்கும் வகையில் மெட்ரோ ரயில் திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கைகள் ஒன்று. அடுத்ததாக நகரின் நெருக்கடிக்கு சுற்றுச்சூழல் ஒரு சுற்றுச்சாலை அமைப்பது, நகரை மையப்படுத்தி ஒரு சுற்றுச்சாலை அமைப்பது. அதே போல் திருப்பூரில் வந்து ஏராளமான திருப்பூரை மையப்படுத்தி ஏராளமான தொழில்கள் இருந்தாலும் கூட, விசைத்தறி, பனியன், கோழிப்பண்ணை இது மாதிரியான ஏராளமான தொழில்கள் இருந்தாலும் கூட அந்த தொழில்களுக்கான திறன் மேம்பாட்டு, ஸ்கில் டெவலப்மெண்ட்டுக்கான வாய்ப்புகளை ஒரு அரசு உருவாக்க வேண்டும். ஏற்கனவே சின்ன சின்ன நிறுவனங்கள் இருந்தாலும் கூட பல்கலைக்கழகம் அமைத்து ஒரு கல்லூரிகளில் இந்த திறன் மேம்பாட்டுக்கான பாடத்திட்டங்களை சேர்க்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை.
விவசாயத்திற்கு அடுத்தபடியாக நூல் தொழிலை கொண்டு ஒரு சிறப்பான மாவட்டமாக இருக்கிறது. வேலைவாய்ப்பு அனைவருக்கும் வழங்கக்கூடிய வகையில் இன்றைக்கு இருக்கிறது. அந்த வகையில் அன்றைக்கு அந்த காலகட்டத்திலே தான் சாலைகள் இன்றைக்கு நான் கடந்த முறை நெடுஞ்சாலைத்துறை அமைச்சராக இருக்கும்போது நம்முடைய அவிநாசி சாலை நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்தப்பட்டது. பல்லடம் சாலையும் திருப்பூர்லேருந்து பல்லடம் நான்கு வழி சாலையாக தரம் உயர்த்தப்பட்டது. அதே போல் காங்கேயம் செல்லக்கூடிய சாலை முடிந்த அளவு நகர மாநகர பகுதியிலே அந்த சாலையெல்லாம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. பல்வேறு மேம்பாலங்கள் நின்று கிடந்த திம்மநாயக்கன்பாளையம் ரயில்வே மேம்பாலம் அன்றைக்கு இணைக்கப்பட்டது. கூலிபாளையம் ரயில்வே மேம்பாலம் புதிதாக உருவாக்கப்பட்டது. ஊத்துக்குளியிலே புதிதாக ரயில்வே மேம்பாலம் உருவாக்கப்பட்டது. அதே போல் வஞ்சிபாளையம் பகுதி மேற்கு பகுதியில் வஞ்சிபாளையத்தில் புதிதாக ரயில்வே மேம்பாலம், இப்படி பல்வேறு பணி. அதுபோக இன்றைக்கி நம்முடைய எஸ்ஆர்சி மில் அருகிலே ஒரு ரயில்வே மேம்பாலம் இன்றைக்கு திறக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டிபாளையம் பகுதியில் நில எடுப்பு பிரச்சனை காரணமாக நீதிமன்றம் சென்ற காரணத்தில் அந்த பணி காலதாமதமாக துவங்கப்பட்டு விரைவிலே அது துவங்க திறக்கப்பட இருக்கிறது. மண்ணரை பகுதியிலே இப்பொழுது அந்த பணியும் இன்றைக்கு பாலம் திறப்பு பணியும் துவங்கி இருக்கிறார்கள். அதுவும் நில எடுப்பு பணியிலே பொதுமக்களுடைய கோரிக்கை கூடுதலாக நிதி வேண்டும் என்பது அந்த பணியிலும் கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு விட்டது. அதுவும் நிச்சயமாக விரைவில் தீர்வு காணப்பட்டு அந்த பணியெல்லாம் துவங்க இருக்கிறது.
ஜூனியர் நேஷனல் டெக்கத்லானில் தங்கப்பதக்கம் பெற்றுள்ள மனோஜ்குமார். தொடர்ந்து Sadasivam, South Zone junior athlete silver. Tamil Nadu சுற்றுலா அவார்டு பெற்றுள்ளார்கள். ஃபார்ச்சூன்.